வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டில் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி தலைமையில் ஜமாபந்தி நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டில் வருவாய் தீர்வாயம் ஜமாபந்தி பேரணாம்பட்டு வட்டாட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி தலைமையில் நடைபெற்றது. இதில் பொதுமக்கள் கலந்து கொண்டு முதியோர் உதவித்தொகை, பட்டா மாற்றம், உழவர் பாதுகாப்பு திட்டம், ஊனமுற்றோர் உதவித்தொகை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளுக்கு மனுக்கள் அளித்தனர். மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்றுக் கொண்டார். இந்த நிகழ்வில் தனித்துணை ஆட்சியர் சமூக பாதுகாப்பு திட்டம் கலியமூர்த்தி, மாவட்ட ஆதிதிராவிடர் நல அலுவலர் ராமச்சந்திரன், மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் அலுவலர் சீதா, பேரணாம்பட்டு தாசில்தார் விநாயகமூர்த்தி உட்பட பல்வேறு துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர். பின்னர் நாளை மேல்பட்டி பகுதிக்குட்பட்ட கிராமங்களில் இருந்து பொதுமக்களிடம் மனுக்கள் பெறப்பட்டு மனுக்கள் மீது நடவடிக்கை எடுத்து உடனடியாக பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படும் என்று மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி தெரிவித்தார்.